வணக்கம் உறவுகளே. யாழ் தாழ்வு நிலப்பகுதி எங்கும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் வெள்ள அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இலங்கைக்கு தெற்கே நிலவும் தற்காலிகமாக காற்று சுழற்சி காரணமாக தற்போது வடக்கு, கிழக்கு மற்றும் ஏனைய மாகாணங்களில் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வரும் மழை மேலும் சில நாட்கள் தொடரும் என்று கூறப்படுகின்றது. எதிர்வரும் இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அருகில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும். இது இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெறும். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு புயலாக மாற்றம் பெறும். அதாவது தற்போதைய நிலையிலும் இன்னும் வலுப்பெறும் என்று கூறப்படுகின்றது. இது இந்தியாவின் நெல்லாருக்கு அண்மித்த கரையை கடக்கும் வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த புயல் இலங்கையின் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களுக்கு மிக அருகாகவே நகரும். குறிப்பாக எதிர்வரும் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களுக்கு அருகில் கடற்பகுதியில் இந்த புயல் இருக்கும். இதனால் முன்னர் குறிப்பிட்டது போன்று மிக கனமழையும் வேகமான காற்றும் கடல் கொந்தளிப்பும் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. எனவே இருபத்தி ஐந்து தொடக்கம் இருபத்தி ஏழு ஆகிய நாட்கள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மிகவும் முக்கியமான நாட்களாக கூறப்படுகின்றது. நீண்டகால முன்னறிவிப்பு அடிப்படையில் மீண்டும் ஒரு தாளமுக்கம் எதிர்வரும் முப்பதாம் திகதியும் உருவாகும் என கூறப்பட்டுள்ளது. தற்போது கிடைக்கும் கனமழை காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளிலும் வெள்ள நீர் தேங்க தொடங்கியுள்ளது. இந்நிலைமை நீடித்தால் எதிர்வரும் நாட்களில் கிடைக்கக்கூடிய மழையின் காரணமாகவும் பல கிராம பகுதிகள் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் நிர்வாக அதிகாரிகள் அதிகதிவான கவனம் செலுத்தி கிடைக்க உள்ள கனமழை தொடர்பில் போதுமான அளவிற்கு மக்களை விழிப்பூட்டுதல் வேண்டும். மற்றும் இந்த கடலுக்கு செல்லுகின்ற மீனவ சகோதரர்கள் அவதானமாக இருக்க வேண்டும். கடல் கொந்தளிப்பாக உள்ளது. அதேபோல் தாழ்வு நிலப்பகுதியில் உள்ள மக்கள் வீடுகளுக்குள் வெள்ளம் புகக்கூடிய அபாயம் ஏற்படுவதால் தயவாக பாதுகாப்பான உயர்வான இடங்களில் இருக்குமாறு வேண்டப்படுகிறீர்கள். அதேபோல் எமது விவசாயிகள் மற்றும் நெல் விவசாயிகள், தோட்ட விவசாயிகள் தோட்டங்களில் வெள்ளம் தேங்கியுள்ளதால் விஷஜந்துகளுடைய தாக்கம் இருப்பதால் அவதானமாக இருக்குமாறு கூறப்படுகின்றது. அதேபோல் கால்நடை வளர்க்கின்ற குறிப்பாக ஆடு, மாடு மற்றும் கோழி பண்ணை உரிமையாளர்கள் தங்களுடைய பிராணிகள் தொடர்ச்சியான மழை காரணமாக உடலினுள் குளிர் புகுந்து இந்த பிராணிகள் இறக்கின்ற அல்லது சளியினால் பீடிக்கப்படுகின்ற வாய்ப்பு காணப்படுவதால் மிகவும் அவதானமாக அவற்றுக்குரிய முன்னெச்சரிக்கை மற்றும் வெப்ப உடல் வெப்பத்தை ஏற்படுத்துகின்ற செயல்முறைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகின்றது. அதேபோல் சிறுவர்கள் மற்றும் ஏனையவர்கள் இந்த வெள்ள கழிவுகள் தேங்கி அதில் விளையாடி கடி சொரங் சிரங்கு ஏற்படக்கூடிய அபாயம் ஏற்படுவதால் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். ஏனால் எல்லா இடமும் எல்லா வீதிகளிலும் வெள்ள நீர் புகுந்து காணப்படுவதால் கழிவுகள் கலக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எனவே அவதானமாக இருங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வெள்ள நீர்த்தேக்கம் காரணமாக நுளம்புகள் பெருக்கமடைந்து குறிப்பாக டெங்கு போன்ற நோய்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு அதிகமாக காணப்படுவதால் மக்கள் அவதானமாக இருக்குமாறும் தெளிவுறுத்தப்படுகின்றீர்கள். எனவே இந்த பாதிப்புகளிலிருந்து மீளுவதற்கு நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். அதேபோல் புயல் காரணமாக உங்கள் மின்சாதன உபகரணங்கள் மற்றும் தொலைபேசிகளை, அதேபோல் குறிப்பாக சிறுவர்களிடையே இந்த நுரையீரல் சுவாச தொற்றுக்கள் மற்றும் இருமல், சளி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றதில் அது சம்பந்தமாக ஒரு விழிப்புணர்வுடன் தக்க வைத்தியர்களை நாடவும் அல்லது அதற்கு முன்னாயத்த குடிநீர்கள் எவையும் குடிக்குமாறு தாழ்மையுடன் வேண்டப்படுகிறார்கள்.
மின் இணைப்புகளை அவதானமாக பயன்படுத்தும்படியும் கேட்கப்பட்டுள்ளீர்கள்.
எனவே மக்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்கப்படுகிறீர்கள். அதேபோல் ஏற்கனவே எமது நாட்டில் தற்பொழுது அரிசிக்கான தட்டுப்பாடு நிலவுவதால் வெளிநாட்டிலிருந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய நிலை காணப்படுகின்றது. எனவே குறிப்பாக தங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை முன்னாயத்தமாக சற்று சேமித்து வைக்குமாறு கேள்விப்பட்டு வேண்டப்படுகிறார்கள். குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் பல இடங்களில் வெள்ள அபாயமாக காணப்படுகின்றது. மப்பு மந்தாரமானமான நிலை காணப்படுகின்றது. எனவே மக்கள் அவதானமாக இருக்குமாறு தாழ்மையுடன் வேண்டப்படுகிறீர்கள்.
பாருங்க, எல்லா இடமுமே வெள்ள அபாயம் புகுந்துள்ளது. எனவே மக்கள் குளங்கள் ஆறுகளிலும் நீர்மட்ட அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே மக்கள் தயவு செய்து அவதானமாக உங்களுடைய உடல் நலத்தையும் சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பையும் பாதுகாக்கப்பட வேண்டிய கடமையில் உள்ளீர்கள். எனவே மக்கள் அனைவரும் அவதானமாக செயற்படுமாறு வேண்டிக் கொள்ளப்படுகிறீர்கள். அதே போல் மழை நிலைமை குறைவடைந்தாலும் நீர் தேங்கி காணப்படுவதால் அந்த நீர் தேக்கத்தை இல்லாது நீர் வழிந்தோடக்கூடிய வழிமுறைகளை ஏற்படுத்தி டெங்கு நுளம்பினுடைய தாக்கத்தையும் குறைக்க நீங்கள் ஆலாபனை செய்யப்பட வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி மக்களே. இந்த அவதானிப்பு செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நன்றி மக்களே.